இப்போ சீமான் பார்த்தீங்கன்னா மொதல் இருந்ததுக்கும் 3 விழுக்காடு எடுத்திருந்தாரு, இப்போ 8 விழுக்காடு ஆயிருக்கு.
இந்த 5% 7% வச்சு என்ன பண்ண முடியும்? இது இன்னும் 25 வருஷம் ஆனாலும் இதே தான். ஒரு அலுவலகத்தில் போய் காவி படத்தெல்லாம் எடுன்னு சொல்றாரு, ஜாதி கயிறா மயிரான்னு சொல்றாரு. பொது வாழ்க்கையில இருக்கிற ஒரு தலைவர் ஒரு பொது தளத்தில் பேச்சு நாகரிகம் கூட இல்லையே. அவ்வளோ பள்ளி இருக்கும்போது இன்டர்நேஷனல் ஸ்கூலில் பல லட்சம் ரூபாய் வாடகையே கொடுக்க முடியாமல் வீடையே பிச்சை எடுத்து நடத்தணும்னு சொல்லி பிச்சை எடுத்து பையனை இன்டர்நேஷனல் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாரு. ஆனால் மற்ற பசங்கள்லாம் வந்து ஆடு மாடு. யூஸ்லெஸ் பர்சன்.
இல்லை சார், எல்லா அரசியல்வாதியும் பண்ணுறாங்கல்ல.
இந்திய அத்தனை அரசியல்வாதிகளும் இவரையும் தயவு செஞ்சு ஒப்பிடாதீங்க. இளைஞர்களை குட்டி சவராக்கிடுவாரு. என்ன சார் பேச்சு? ஒரு தரமற்ற பேச்சு, தரமற்ற ஒரு தலைமை சார். ஆதரவு பேசாத கட்சியே கிடையாது. அத்தனை கட்சிக்கும் ஆதரவாக பேசியிருக்காரு. பிஜேபி கூட பேசியிருக்காரு. தட்டை இலை ஆட்சிக்கு வந்தால் ஈழம் மலரும்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் பிஜேபி போய் பாம்பேல பேசியிருக்காரு. அவர் பேசாத மேடை கிடையாது. அவர் பெரிய மேடை பேச்சாளர் தானேங்க. ஒரு சில புரிதல் இல்லாத கூட்டம் எங்கேயுமே இருக்குல்லையா சார் தமிழ்நாட்டில். அந்த கூட்டங்கள் போடும். அப்படி இவர் மேலே விசுவாசம் இருந்து, இவர் மேலே பெற்று இருந்து, இவர் மேலே உடன்பாடு இருந்தால் கடந்த மாதம் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் பெரிய வாக்கு வாங்கியிருக்கணும்ல. 5000 சில்லறை வாங்குறாரு. இந்த 5000 சில்லறை 50,000 மாறும், 30,000 மாறும், ஒரே மாதத்தில் மாறிடுமா? ஒரு 420 சீமான் மேலே விஜயலட்சுமி அவர்கள் பாலியல் சுமத்தியிருக்கா, சிசு கொலை சொல்லியிருக்கா. ஏன் அவர் மேலே இன்னும் போஸ்கோ போடல? அவருக்கு வழக்கு பதிவு பண்ணி தான் நீங்கள் போஸ்கோலை பண்ணியிருப்பாங்க. சிசு கொலை சார், மாத்திரை கொடுத்துருக்க, தெரியாமல் கொடுத்துருக்க, அவங்க தான் சொல்கிறாங்களே. ஒரு விலை மாதாக இருந்தாலும் அவர்களை ஏமாற்றுவதற்கு எந்த ஆண்மகனுக்கும் அதிகாரம் கிடையாது. ஏதாவது ஒரு அரசாங்கம் என்றைக்கு இவர் மீது அந்த நடவடிக்கை எடுக்கிறதோ அந்த கட்சி மீது பெண்களுடைய ஆதரவு மிகப்பெரிய அளவில் வளருங்க. ஒரு 200-300 பேர் ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் போல யாரும் சினிமா செட்டிங் மாதிரி போட்டு ஒரு சீமான் ஒரு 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 கேரோ பண்ணுறாங்க ஸ்டேஷனை போய். எதுக்குங்க? நாட்டுக்கு ஏன்னா இப்போ காமராஜர் மாதிரி, ஒரு கக்கன் மாதிரி, ஒரு நேரு மாதிரி, இந்திரா காந்தி மாதிரி, பெரிய பெரிய தலைவர்கள் மாதிரி போராட்டத்துக்கு, விடுதலை போராட்டத்துக்கு பண்ணாங்க. 19 வருஷம் ஒருத்தர் வாடகை வீட்டில், ஒரு பொம்பளை கொடுத்த வாடகை வீட்டில் இருந்துட்டு 19 வருஷம் வாடகை தராமல் கோர்ட்டு தலையிட்டு, நீதிமன்றம் தலையிட்டு சாவியை பெற்றுக் கொடுத்தது. இதெல்லாம் ஒரு சிறந்த பண்பா. பாரதிய ஜனதா கட்சி தான் எதிர்காலத்தில் ஆட்சி அமைக்கும் என்று தெரிந்திருந்தும் தமிழக மக்கள் திமுகவுக்கு 40 சீட்டு கொடுத்தது எனக்கு வருத்தத்தை அளிக்கிறது. ஏன்னு சொன்னால் 38 சீட்டு கொடுத்து இவங்க என்ன கீழ்ச்சாங்க, இப்போ 40 சீட்டு கொடுத்து என்ன கிழிக்க போகிறாங்க.
சார் அப்படின்னா
அதே ஒரு கொஞ்சம் தனியாக நின்னாங்களோ ஒன்றா நின்னாங்களோ ஒரு 4 தலைவர்கள் அந்த கட்சிக்கு போட்டிருந்தாங்கன்னா அந்த கட்சி வந்து ஒரு 2 எம்பியாக இருந்திருப்பாங்க, 2 மந்திரியாக இருப்பாங்க. தமிழ்நாட்டினுடைய வளம் வந்து மத்திய தொகுப்புலேருந்து நிறைய வந்திருக்கும், பல திட்டங்களை கொண்டு வந்திருப்பாருங்க. பொன்னார் தோட்டத்தெல்லாம் ஏற்கவே முடியாது. உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்ல போறாரு? 1 ரூபா கொடுத்தோம், நம்மளுக்கு 29 பைசா தான் கொடுத்தது, இந்த வாட்டி 10 பைசா கூட கொடுக்க மாட்டாங்க. இப்போ 16,000 கோடி தரல, மாநில பணத்தை போட்டு தான் ரயில்வே முடிக்கிறேன்றாங்க. நீங்கள் சும்மா சகட்டு மேனிக்கு வசப்பாடு இருந்தால் எவன் சார் கொடுப்பான்?
ம்
ஆதரிக்கிற கட்சி கொடுத்துட்டு போக போகிறான். இது வந்து அரசியல். நீட்டுக்கு என்ன சொல்றீங்க? ஒரே கையெழுத்தில் போட்டுருவாங்க. நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
அது மந்திரம், அது தந்திரம். நான் என்ன பண்ணுவேன்னா, நாங்கள் வந்தோடனே முதல் கையெழுத்தை போடுவோம் நீங்கள். அப்புறம் 5 அந்த ஒரு கையெழுத்துக்கு பதிலாக 50 லட்சம் கையெழுத்து வாங்கினீங்க. இப்போ என்ன சொல்கிறீங்க? நீட்டு விலக்குன்னு கேட்குறீங்க. சத்தியமாக அது நடக்காது.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
இப்போ நடைபெற இருக்கிற விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
ஆமாங்க, நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி வந்து ஒரு பொம்மை தேர்தல். ஏன்னா ஒரு மாதத்திற்கு முன்பு தான் பாராளுமன்ற தேர்தலில் அந்த தொகுதியினுடைய நிலவரம் தெரியும். அதிமுகக்கும் திமுகக்கும் 9,000 வாக்கு வித்தியாசம்.
ஓகே.
பிஜேபி கூட்டணி மிகப்பெரிய அளவில் வாக்குகள் பெறலை. அதே போல் 420 பகல்குடி சீமான் வந்து 5,000 சில்லறை வாங்கியிருக்காரு. இவ்வளோ தான். இப்போ நடக்க போகிறது பொம்மை தேர்தல். பணம் கொடுத்து வாக்கு வாங்குறதும்.
இல்லை, அதில் பார்த்தீங்கன்னா இப்போ சீமானுக்கு ஆதரவு கேட்டிருக்காரு. சீமான் வந்து எப்படின்னா அதிமுகவையும் இதர கட்சிகள் வந்து எனக்கு ஆதரவு தெரிவிக்கணும்
அவர் வந்து ஒரு பகல்குடி சார். இந்த கள்ளக்குறிச்சி இதில் கூட போய் பூர்ண மதுவிலக்கு பேசுகிறாரு. இவர் பகல்குடி, கூட இருக்கவங்க அத்தனை பேரும் சொல்கிறாங்க. ஒரு பகல்குடி, ஒரு பிளம்மர், குடிகார பிளம்மரு, குடிகார கம்ப்யூட்ரு, குடிகார கொத்தனாருன்னு சொல்கிறது, குடிகார தம்பி அண்ணன் சொல்கிறது தரதலை மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு பகலில் வந்து ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறவர் குடிச்சிட்டு பேட்டி அடிக்கிறாருன்னா அப்பேற்பட்ட அவருடைய பேச்செல்லாம் எடுக்க வேண்டாம். அவர் பல காமெடியில் இதுவும் ஒரு காமெடி. விஜயை வந்து கூட்டணிக்கு கூப்பிட்டுருக்காருன்ற முறையில் விஜய் வந்து மிகப்பெரிய மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு தலைவராக வரணும்னு விரும்புகிறாரு.
கூப்பிட்டுருக்காரு. ஆமாம்.
அவர் போய் அத்தனை தகுதிக்கும் அத்தனை குற்றச்சாட்டுக்கும் பொருத்தமான ஒரு சீமானுக்கு ஆதரவு கொடுத்தா அவரும் அடுத்த விஜயும் அடுத்த சீமானாக கருதப்படுவார். அதனால் இவர் இந்த வாக்கு அவர்களுடைய அதே வாக்கு வங்கிகளை அவருடைய இப்போ சட்டம் வந்திருக்கு, பல சட்டங்கள் இருக்குது. அந்த சட்டங்கள் அமுல்படுத்தணும். அமுல்படுத்தல தயங்கினா முடியாது. ஒரு விஜயலட்சுமி உதாரணத்துக்கு ஒரு தலைவர், நீங்கள் தலைவரை பற்றி அடிக்கடி அந்த தலைவரை பற்றி கேட்டதுனால ஒரு 420 சீமான் மேலே விஜயலட்சுமி அவர்கள் பாலியல் சுமத்தியிருக்கா, சிசு கொலை சொல்லியிருக்கா.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா
ஏன் அவர் மேலே இன்னும் போஸ்கோ போடல?
ஓகே.
ஒரு சின்ன ஒரு நடிகர் ஒருத்தர், அவர் சீமத்தி ஒரு நடிகர் ஒருத்தர் ஒரு தமாஷுக்கு ஒரு காமெடிக்கு த்ரிஷா அவர்களை ஒரு தமாஷ் பண்ணுறாரு.
அப்போ திமுக பிடிஎம்
ஒரு அது என்ன அந்த தமாஷு 4 செவுரில் பண்ணுறத பொது வழியில் பண்ணிட்டாரு, கண்டனத்திற்குரியது. உடனே மகளிர் ஆணையம் தானாக முன்
அது மனுஷருக்கு ஆப்போசிட். ஆ.
வந்தது. ஆனால் இன்னைக்கு விஜயலட்சுமிக்கு ஏன் தானாக முன் வரல?
ஓகே. ம்.
அந்த மாதிரி போராடுறாங்க சார். 10 வருஷமாக போராடிட்டு இருக்காங்க சார். ஒரு 200 பேர் எடுத்துகிட்டு போய் ஒரு 200-300 பேர் ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் போல யாரும் சினிமா செட்டிங் மாதிரி போட்டு ஒரு சீமான் ஒரு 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 கேரோ பண்ணுறாங்க ஸ்டேஷனை போய். எதுக்குங்க?
ஆ.
நாட்டுக்கு ஏன்னா இப்போ காமராஜர் மாதிரி, ஒரு கக்கன் மாதிரி, ஒரு நேரு மாதிரி, இந்திரா காந்தி மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள் மாதிரி போராட்டத்துக்கு, விடுதலை போராட்டத்துக்கு பண்ணாங்க. ஒன்றா விடுதலை ஈழத்தமிழை பற்றி இருக்கிறல்ல பிரபாகரன் தம்பி, பிரபாகரனுடைய மகன் மாறி மாறி உறவு முறையை சொல்கிறாருல்ல, அப்பேற்பட்ட நபர் சிசுகோலன்னு சொன்னோடனே கண்டிப்பாக கைது பண்ணுற நிலைமைக்கு வந்த உடனே அங்கே போய் ஒரு பெரிய சீன்.
அதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. நீ தப்பு பண்ணாதவனா தனியாக போய் வழக்கு, இதே வேறு எதனா கைதி இந்த மாதிரி போக முடியுமா?
ரைட்.
போஸ்கோக்கு சம்மந்தம் அவருக்கு வழக்கு பதிவு பண்ணி தான் நீங்கள் போஸ்கோவில் பண்ணியிருப்பாங்க.
ரைட்.
சிசு கொலை சார், மாத்திரை கொடுத்துருக்க, தெரியாமல் கொடுத்துருக்க, அவங்க தான் சொல்கிறாங்களே.
ரைட். ம்.
ஒரு பெண்ணு சார், அவங்க ஒரு விலை மாதாக இருந்தாலும் அவர்களை ஏமாற்றுவதற்கு எந்த ஆண்மகனுக்கும் அதிகாரம் கிடையாது. சகட்டு மேனிக்கு ஒரு பொண்ணை திட்டுறதில்லை. அந்த மாதிரி 10 வருஷம் போராடுது. இன்னைக்கு நாளைக்கு இப்போ கர்நாடகா கோர்ட்டில் போட போகிறேன், உங்களை அங்கே எழுப்புறேன். என்ன ஒரு நாள் ஏதாவது ஒரு அரசாங்கம் என்றைக்கு இவர் மீது அந்த நடவடிக்கை எடுக்கிறதோ அந்த கட்சி மீது பெண்களுடைய ஆதரவு மிகப்பெரிய அளவில் வளருங்க. 19 வருஷம் ஒருத்தர் வாடகை வீட்டில், ஒரு பொம்பளை கொடுத்த வாடகை வீட்டில் இருந்துட்டு 19 வருஷம் வாடகை தராமல் கோர்ட்டு தலையிட்டு நீதிமன்றம் தலையிட்டு சாவியை பெற்று கொடுத்தது. இதெல்லாம் ஒரு சிறந்த பண்பா. ஒரு பையனை தூண்டி விட்டு சாவடித்து விக்னேஷ்ன்ற பையனை அவங்க அம்மாவுக்கு உங்கள் அந்த பிள்ளைய உங்கள் குடும்பத்தை நாங்கள் தத்தெடுக்கிறோம், நாம் தமிழர் கட்சி தத்தெடுக்க போதும் சொல்லிட்டு 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்துட்டு இதை நம்ம கோடிக்கணக்கில் வசூல் பண்ணிவிட்டு அந்த அவங்க அம்மா சொன்ன கருத்து நான் சொல்லலை. அவங்க அந்த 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 தப்பு அம்மா வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, நீங்கள் தயவு செஞ்சு எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பணம் கொடுங்கன்னா 5 லட்சம் 10 லட்சம் கொடுக்குறது பெரிய விஷயம். திமுக அதிமுக வந்தால் 3 லட்சம் 2 லட்சம் கொடுத்து சொல்லிட்டு ஆட்டையை போட்டுட்டு ஒரு நினைவேந்தல் பண்ணி அடுத்த கூட்டத்தில் உணர்ச்சியாக பேசி இன்னொரு பையனை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு பையன் கம்மியாக பிடிப்பான், ஒரு பையன் கரண்ட் பில்லு காம, ஒருத்தன் பஸ்ஸில் விழுவான், ஒருத்தன் ட்ரெயினில் விழுவான், ஒருத்தன் மண்ணெண்ணெய். என்ன சரி, தற்கொலையை தற்கொலைன்னு சொல்லுவார். அப்பேற்பட்ட தலைவர்கள் எல்லாம் இன்னைக்கு விக்கிரவாண்டியில் கொஞ்சம் 4 ஓட்டு விழுந்துடும் என்டர்டைன்மெண்ட் பண்ணதுனால. இதனால் 2 வருஷம் அவருடைய அராஜகம் தாங்க முடியாது. ஒரு அரசியல் நபராக 30-40 ஆண்டுகள் அரசியல் களத்தை கடந்து வந்த பாதையை வச்சு நான் சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த விக்கிரவாண்டி மிகப்பெரிய தவறு அதிமுக செஞ்சிருக்கு. அந்த அந்த அதனுடைய பின்விளைவு இந்த மாதிரி அறகுறை தகுதியற்ற நபர்களுக்கு ஒரு 10 ஓட்டு கூட வந்துச்சுன்னா அதை வச்சுட்டு அவங்க கூத்தடிக்க போகிறாங்க பாருங்க. காலம்தான் பதில் சொல்லும். இந்த ரசிகர்களை கவருவதற்கு ஒரு நாடகம். அதிமுகவுக்கு அழையா விருந்தாளியாக போய் மேடையில் போய் தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கிற மாதிரி தெரிவித்து அவங்க ஒரு மாயை கிரியேட் பண்ணுறாரு. அதிமுக வாக்காளர், அதிமுக அங்கே நிற்கலை, அவங்க வாக்கு கணிசமாக இருக்குது. அந்த வாக்கு எங்கே போக போகுதுன்றது தான். அது இவர் அதிகமான நகைச்சுவை தருகின்ற காரணத்தினால இவருக்கு ஒரு சொற்ப ஓட்டம், ஜாதி அடிப்படையில் இருக்கின்ற ஒரு கட்சி நிற்கிறதுனால பாமக அவங்களுக்கு ஒரு சொற்ப ஓட்டம், மீதி எல்லாம் வந்து காசு பணம் கொடுத்து 9 மந்திரிகள், 9 மாவட்ட செயலாளர்கள், பல பல ஆயிரக்கணக்கான தொண்டர்களை இறக்கி ஆளுங்கட்சி தேர்தலை சந்திக்குது. நிச்சயமாக அவங்களுக்கு பெரும்பாலான வாக்கு வரப்போகுது.
இல்ல
ஆனால் கடந்த மாதத்துக்கும் இந்த மாதத்திற்கும் அவ்வளோ பெரிய மாற்றம் என்ன? மெடிக்கல் மிராக்கிள் ஆகிடுமா? உலகம் அப்படியே தலைகீழ் மாறிடுமா?
ரைட்.
கடந்த மாதத்தில் 5000 9000 ஓட்டு வித்தியாசங்க அதிமுக திமுகக்கும்.
ரைட். ம்.
ஆனால் அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்தது மிக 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 கண்டனத்திற்குரியது. அவர் சிறந்த முதல் மந்திரி, சிறந்த நிர்வாகி. ஆனால் ஒரு சிறந்த தலைவர் பண்பு இல்லையோன்னு எங்களுக்கெல்லாம் நினைக்கக்கூடிய அளவுக்கு அந்த முடிவு இருந்தது. அவர் நின்று இருக்கணும். 60 அங்கே 60 ஊராட்சி இருக்குது. 60 ஒவ்வொரு ஊராட்சிக்கும் நீங்கள் வந்து 60 எம்எல்ஏ வச்சுருக்கீங்க. ஒவ்வொரு ஒரு எம்எல்ஏ போட்டு 75 80 மாவட்ட செயலாளர், ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் போட்டு களம் இறங்கி பார்த்தீங்கன்னா அந்த சூடு நல்லாயிருக்கும். இப்போ தேவையற்ற ஒரு பேச்சு 2026 வரப்போகுது. இவருக்கு ஒரு 5-10 ஓட்டு ஜாஸ்தி வந்துடும். யார்? பகல்குடி சீமானுக்கு. அதே போல் பாமக கொஞ்சம் வந்துடும். அவங்க ரெண்டு பேரும் கரெக்டாக பண்ண போகிறாங்க அதிமுகவை.
இப்போ சீமான் பார்த்தீங்கன்னா மொதல் இருந்ததுக்கும் 3 விழுக்காடு எடுத்திருந்தாரு, இப்போ 8 விழுக்காடு ஆயிருக்கு. ஸோ அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆகிட்டோம்.
15 ஆண்டுகள் 15 ஆண்டுகளுக்கு கழித்து 8% என்பது என்ன ஆகுது? உங்கள் வீட்டுக்கு ஏற்றாப்புல ஒரு கடை திறக்கிறாங்க, நீங்கள் உடனே போய் இப்போ வியாபாரம் கொடுப்பீங்க. அவர் 20 வருஷம் கழித்து நீங்கள் போனீங்கன்னா என்ன அர்த்தம்? அதே சமயத்தில் இவரை பொறுத்த வரைக்கும் படிக்காத புரியாத ஒரு கூட்டம், சிறு கூட்டம் எங்கே வேணாலும் இருக்கும். அந்த கூட்டத்தை இவர் கவர் பண்ணிகிட்டே இருப்பார். இந்த 5% 7% வச்சு என்ன பண்ண முடியும்? இது இன்னும் 25 வருஷம் ஆனாலும் இதே தான். அடுத்த 2020 இதை விட கம்மியாகும். அவர் is exposed sir. ஒரு அலுவலகத்தில் போய் கடவுள் சாமி படத்தெல்லாம் எடுன்னு சொல்கிறாரு, ஜாதி கயிறா மயிரான்னு சொல்கிறாரு. ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒரு தலைவர் ஒரு பொது தளத்தில் பேச்சு நாகரிகம் கூட இல்லையே. அவர் ஒரு போலி தமிழ். அவர் என்ன கேட்குறாரு இப்போ? திராவிடமா தமிழ் தேசியமான்றார். அங்கே ஸ்டாலினுக்கா சீமானுக்கான்ற வாக்கு இல்லை, திராவிடமா போலி தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் போர்வையில் போய் பின்னாடி நின்று போயிரு. தமிழ் தேசியத்துக்கும் இவருக்கு ஒரு ஒன்றா நம்பர் போலி. உலகத்திற்கு அத்தனை தமிழர்களும் தமிழ் மக்களும் தமிழ் இளைஞர்களும் ஆடு மாடு மேய்க்க போனோம். படித்தா படி, படிக்கா பண்ணப்போ அப்படியே மிஞ்சி போனால் தரதலை மாதிரி ஊர் சுற்று, நான் கைடு வேலை 1 லட்ச ரூபாய் தரேன், இந்த மாதிரிலாம் அவதூறு பேசுவார். ஆனால் தன்னுடைய மகனை எடுத்துகிட்டு போய் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்க வைப்பார். கேள்வி கேட்டால் தமிழ் வழி கல்வியே தமிழ்நாட்டில் இல்லை. 20,000 பள்ளிக்கூடங்களில் அந்த காலத்தில் கர்ம வீரர் கருப்பு தலைவர் காமராஜர் கொடுத்தாரு, பச்சை தமிழன் கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் படிப்படியாக கலைஞர் ஆட்சியிலையும் படிப்படி எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சியிலையும் மேம்படுத்தப்பட்டிருக்கு, புதுசாக திறக்கப்பட்டிருக்கு. அவ்வளோ பள்ளி இருக்கும்போது இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் பல லட்சம் ரூபாய் வாடகையே கொடுக்க முடியாமல் வீடையே பிச்சை எடுத்து நடத்தணும்னு சொல்கிறேன். நான் சொல்ல அவர் சொன்னது அப்போ பிச்சை எடுத்து பையனை கான்வென்ட் ஸ்கூலில் மெடிக்கல் இதில் அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்க வைக்கிறார். ஆனால் மற்ற பசங்கள்லாம் வந்து ஆடு மாடு. தமிழ் கேட்டால் அவர் அவ்வளோதான் சார். தமிழ் கேட்டால் என்ன பண்ணுவார்? என் வீட்டில் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லுவார். தன்னுடைய பையனுக்கு தமிழை வீட்டில் சொல்லிக் கொடுப்பாரு. ஆனால் மற்ற பசங்கள்லாம் ஆடு மாடு மேய்க்கிறேன். Is an useless person.
இல்லை சார், எல்லா அரசியல்வாதியும் பண்ணுறாங்கல்ல.
இந்திய அத்தனை அரசியல்வாதிகளும் இவரையும் தயவு செஞ்சு ஒப்பிடாதீங்க. பிஜேபிக்கும் இந்திய கூட்டணிக்கும் பிரச்சனை வந்தது. அப்போ இந்திய கூட்டணி என்ன சொல்லுச்சு? யார் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை விட யார் ஆட்சி அமைக்கக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி என்னுடைய வார்த்தை, நமது உரிமை காக்கும் கட்சியினுடைய ஒரே வேண்டுகோள், இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் யாருக்கு வாக்கு அளிக்கக்கூடாது அளிக்க வேண்டும் என்பதை விட அளிக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கணும். இளைஞர்களை குட்டி சவராக்கிடுவார். என்ன சார் பேச்சு? ஒரு தரமற்ற பேச்சு, தரமற்ற ஒரு தலைமை சார்.
50 வருஷமாக நம்ம பாதிச்சிருக்கோங்க, 50 வருஷமாக பாதிச்சிருக்கோம் இந்த திராவிட திமுக அதிமுக. அதுலேருந்தே மீண்டு வெளியில் வர முடியல. எப்பேற்பட்ட அடித்தளம் கொடுத்தார் காமராஜர், எப்பேற்பட்ட நிலையில் நம்ம இருந்திருக்கணும். அதெல்லாம் போச்சு. ஒரு தவறுக்கு பெரிய தவறு மாற்றாகாது.
இல்லை, ஆல்ரெடி சீமான் பார்த்தீங்கன்னா பெரியார் அந்த திராவிடத்திலிருந்து தான் வந்து பேசி தமிழ் தேசிய பேசி
அவர் பேசாத, ஆதரவு பேசாத கட்சியே கிடையாது. அத்தனை கட்சிக்கும் ஆதரவாக பேசியிருக்கார். பிஜேபி கூட பேசியிருக்காரு. தாமரை மலரும், இது ரெட்டை இலை ஆட்சிக்கு வந்தால் ஈழம் மலரும்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் மாதிரி பிஜேபி போய் பாம்பேல பேசியிருக்காரு. அவர் பேசாத மேடை கிடையாது. அவர் பெரிய மேடை பேச்சாளர் தானேங்க. சின்ன வயசுலேருந்தே ஜாமெட்ரி பாக்ஸு, பென்சில் பாக்ஸ் அதெல்லாம் வாங்கி பயிற்சி பெற்ற ஒரு பேச்சாளர். இப்போ நீங்களும் ஒரு தமிழர், அவரும் ஒரு தமிழர். அவரும் பேசுகிறாரு 1000 பேர் முன்னாடி கை தட்டுவாங்க. உங்கள் தமிழ் நீங்கள் பேசினா எடுபடாது. காரணம் வந்து அந்த மேடை பேச்சு ப்ராக்டிஸ் பண்ண. ஒரு நடிகருக்கு முன்னாடி போய் நம்ம நடிக்க முடியுமா? நடிகர் திலகம் முன்னாடி நம்ம நடிக்க முடியுமா? அவர் பார்க்காத கதை பாத்திரங்களா? அந்த மாதிரி இவர் பேச்சாளர், அவரை பேச்சை ரசிக்கலாம். இப்போ கூட விக்கிரவாண்டியில் அங்கெங்கும் ஒரு கொஞ்சம் சிறிய கூட்டம் நிற்குது. அந்த பேச்சு இது is good entertainer. என்ன இப்போ அதிமுக இருந்தால் அதிமுக போட்டிருப்பாங்க. அதிமுக இல்லாதனால சரி வந்து என்னமோ பேசுறாரு, தமாஷா பேசுறாரு, உரக்க பேசுகிறாரு, திட்டி பேசுகிறாரு, ஒரு வெரைட்டியாக பேசுறாருன்னு சொல்லிட்டு ஒரு சில புரிதல் இல்லாத கூட்டம் எங்கேயுமே இருக்கு இல்லையா சார் தமிழ்நாட்டில். அந்த கூட்டங்கள் போடும். அப்படி இவர் மேலே விசுவாசம் இருந்து, இவர் மேலே பெற்று இருந்து, இவர் மேலே உடன்பாடு இருந்தால் கடந்த மாதம் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் பெரிய வாக்கு வாங்கியிருக்கணும்ல. 5000 சில்லறை வாங்குறாரு. இந்த 5000 சில்லறை 50,000 மாறும், 30,000 மாறும், ஒரே மாதத்தில் மாறிடுமா?
2026 சீமானும் விஜயும் கூட்டணி வைச்சால்
வச்சான்ற பேச்சுக்கே இடம் கிடையாது சார். அப்பயே அடி போட்டுரும் சார். ஏன்னா ஊரறிஞ்ச நபர் இவர். பாலியல் குற்றத்திலேருந்து எல்லா குற்றத்துக்கும் பொருத்தமானவர் இவர். இப்பேற்பட்ட குற்றவாளிக்கு இனம் இனத்தோடு சேரும் சொல்கிறோம்.
இப்போ விஜய்
காவலர்கள் காவலர்களோட சேருவாங்க, அரசு ஊழியர்கள் அரசு ஊழியர்களோட போவாங்க, திருடர்கள் திருடர்களோட போவாங்க, அந்த மாதிரி ஐஏஎஸ் ஐஏஎஸோட போவாங்க, மருத்துவர்கள் மருத்துவர் அணியில் வருவாங்க. அந்த மாதிரி வரும்போது முற்றும் அறிந்த சீமானுக்கு போய் யார் ஆதரவு கொடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு பேச்சு இருக்குது. அவர் நம்ம மற்ற கட்சிகள்லாம் கேட்குற மாதிரியும், இவர் வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிற மாதிரியும் பெட்டி கொடுத்து, யார் இவர்கிட்ட பெட்டி கொடுத்தாலும் சீட்டு கொடுத்தாலும் ஒரு 10 சீட்டு கொடுப்பாங்க, ஒரு பெட்டி கொடுப்பாங்க. ஒரு தடவை அறுவடை. அது பெஸ்ட்டாக 365 234 தொகுதியிலையும் நின்று ஊரெல்லாம் பசங்களுக்கு ஏமாற்றி அத்தனை வெளிநாட்டு நபர்களுக்கு தமிழர்களையும் தமிழ் மேடையில் கவர்ந்து உணர்ச்சி தூண்டி வசூல். அது வசூலே வேறு சார். இப்போ நீங்களே சொன்னீங்க, ஒரு இப்போட ஒரு பெரிய பெரிய ஒரு ஃபாரின் கார் வாங்கியிருக்காரு. அவர் என்ன சொன்னார் 15 வருஷத்துக்கு முன்னாடி? என் வண்டி 2 வீலரு, வாடா இறங்கி வாடான்னு சொல்லிட்டு இறங்கி போய் ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட் பண்ண ரோடு ரவுடி, தெரு ரவுடி. நான் சொல்லலை, அது அவரு சொன்னது. அதே மாதிரி பிச்சை எடுத்து வாடகை கட்டுறேன்னு நான் சொல்ல, அவர் சொன்னது. அம்பத்தூர் பக்கம் போங்க, தொழிற்பேட்டையில் போங்க, எத்தனை முதலாளி கதறான் பாருங்க. எந்த ஒரு தொழிலாளர் தொழிற்சங்கமோ ஸ்டெர்லைட் மாதிரி எந்த ஒரு தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் அரசாங்கம் 100க்கு 100 மதிப்பு பெறுகின்ற அளவுக்கு பர்ஃபெக்டாக அவ்வளோ துரிதமாக செய்ய முடியாது. அங்கே ஒன்று இங்கே ஒன்று ஒரு பிழை இருக்கும். ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்விஷ் மிஷின் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நெருப்பணைக்கிற ஒரு சிலிண்டர் 5 அடிக்கு 5 அடி இருக்கணும்னு இருக்கும், ஒரு 7 அடியில் இருக்கும். அதுவும் குற்றம் தான் சட்டப்படி. ஆனால் அதுக்கு அந்த மாதிரி இருக்கிற சிறிய சிறிய புது வண்டி வாங்கி ரோட்டில் வரீங்க, அதையும் பிடிச்சி ஃபைன் போடலாம். ஏன்னா அவ்வளோ சட்ட நுணுக்கங்கள் இருக்குது. இதை வைத்து கொண்டு மிரட்டி காசு வாங்குது. சினிமா துறையிலெல்லாம் காசு தராங்க காசு தராங்கன்னா எப்படி காசு தருவாங்க, எதுக்கு காசு தருவாங்க? ஏதாவது ஒரு தவறை கையில் வச்சுட்டு பிளாக்மெயில் பண்ணி வாங்கிட்டு இருக்கு. இது ஒரு பழப்பு.
ஸோ கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாரு சீமான்.
நிறைய குற்றச்சாட்டு இருக்குங்க, நிறைய குற்றம். சினிமா துறையில் போய் சினிமாவில் அவரே சொல்கிறார்ல, எனக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டேன்றாங்கண்ணா. ஏன்னா அங்கே அங்கே அந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுனால தானே பிரச்சனையே.
ஓகே.
ஏன்னா பயப்படுறாங்க.
சார், இப்போ கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் 65 பேர் உயிரிழந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி உங்க கருத்து?
மிகப்பெரிய ஒரு நிர்வாக கேடு, நிர்வாக சீர்கேடுங்க. இப்போ அந்த கேஸை வந்து ஹைகோர்ட் கூட தானாக முன் வந்து அதை விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. வாழ்த்துக்கள், வரவேற்கத்தக்கது. சட்டம் தன் கடமையை செய்யணும். ஆளுங்கட்சியில் யார் இருந்தாலும் தண்டிக்கப்படணும். எங்களுடைய சந்தோஷமான விஷயம் என்ன, உங்களுடைய பேட்டியில் என்னுடைய அரசுக்கு நான் ஒரு நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா இந்த பிரச்சனைக்கு அப்புறம் நமதுரிமை காக்கும் கட்சியின் சார்பாக நாங்கள் ஒரு வேண்டுகோளை வைத்தோம். ஏன்னா ஒரு ஃபிசிக்கல் ஹேண்டிகேப்ட், ஒரு மாற்றுத்திறனாளி 5 முறை குண்டாசில் போட்டு 6வது முறை வெளியில் வந்து இந்த குற்றத்தை பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நான் என்ன சொன்னேன்னா, ஆயுட்கால தண்டனை இதுக்கு வழங்கப்படும். இது வரைக்கும் ஆயுட்கால தண்டனை கிடையாது. இதுக்கு இனிமேல் சாராயம் சம்மந்தப்பட்ட, கள்ள சாராயம் சம்மந்த, விஷ சாராயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு ஆயுட்கால தண்டனை கொடுக்கணும், அதை பரிசீலித்து அதை சட்டமாக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டுகோள் வச்சோம் அரசாங்கத்துக்கு. 2 நாட்கள் முன்பு சட்டசபையில் அந்த சட்டத்தை நிறைவேற்றிய ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும், குறிப்பாக ஸ்டாலின் தளபதி அவர்களுக்கும் எங்களுடைய கட்சியின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், இப்போ இடையில பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவை இப்போ ரீசெண்டாக நேற்று நடந்த சட்டப்பேரவை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா துரைமுருகன் சார் பேசியிருக்க வந்து நம்ம சரக்கு கவர்மெண்ட் சரக்கில் வந்து போதை இல்லை, போதை கம்மியாக இருக்குது.
ஆமாங்க, குவாலிட்டி இல்லை போல இல்லை. ஆமாம்,
ஸோ மூத்த தலைவர் இப்படி பேசியிருக்காரு, அதை பற்றி உங்க கருத்து சார்?
அவரு அல்ல, அவர் ஒரு மூத்த தலைவர் சொல்லிட்டீங்க, அவருடைய இஷ்டத்துக்கு அவர் பேசிகிட்டு இருப்பார். இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டினுடைய சட்டசபையில் அதிகபட்சம் அதிகாரம் படைத்த சட்டசபையில் இது போன்ற பேச்சுக்கள் தவிர்க்கப்படணும் என்பது தான் என்னுடைய வார்த்தை. ஏன்னா அந்த டாஸ்மார்க் என்பதை மூட முடியாது சார். மதுவை ஒரே நாளில் மூணு அந்த திருமாவளவன் கேட்குறாரு, பாட்டாளி மக்கள் அவங்களாம் வாக்கு வங்கி அரசியல் கோசம் கேட்குறாங்க. அது சாத்தியம் இல்லை. மது மருத்துவ ரீதியாக அது தவறும் கூட. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அதை அனுமதிங்க, எண்ணிக்கையை குறைங்க, கிடைக்கும் இடத்த தூரமாக ஊருக்கு புறமாக வைங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணுமே கண்டி அதை விட்டுட்டு பூர்ண மது விலக்கில் உடன்பாடு கிடையாது. அதே மாதிரி நம்மக்கிட்ட குவாலிட்டி இருக்குது, அது என்னமோ வாஸ்தவம் தான். குடிமக்களுக்கு அந்த ஏக்கம் இருக்குது. எப்படின்னா மற்ற மாநிலத்தெல்லாம் அத்தனை மாநிலத்தினுடைய சரக்கையும் வாங்கி விற்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டினுடைய சரக்கை மட்டும் எந்த மாநிலத்திலையும் வாங்குறதில்ல. இங்கே மற்ற சரக்கையும் விற்கிறதில்ல. ஒரு கோட்டரை வாங்கி அடிக்க போதை ஏறாதவன் ரெண்டாவது கோட்டரை வாங்குறான். அது ஒரு வியாபார தந்திரமாக இருக்குது. இதில் போய் வியாபார தந்திரம் செய்வது மற்ற கண்டனத்திற்குரியது. இதில் ஒரு 40,000 கோடி வருது சார், அதனால் பண்ணுறாங்க. இதே கஞ்சா விற்றா 1.5 லட்சம் கோடி வரும். அதுக்கு கஞ்சா விற்க முடியுமா?
சார், இப்போ இந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அது கஞ்சால பெரிய இருக்கே. இப்போ திமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா கஞ்சா போதைப் பொருள் எல்லாமே வந்து அதிகப்பட்டு
மலிந்து கிடக்கு, எங்கே போனாலும் கிடைக்கிற அளவுக்கு ரொம்ப மலிந்து கிடக்கு. அதனுடைய அவருடைய திமுகனுடைய ஒரு பிரிவினுடைய தலைவர் கூட கைது செய்யப்பட்டு, ஜாஃபர் நினைக்கிறேன், அவர் வந்து 12 மது போதைப் பொருட்கள்னு இருக்கு.
ஆமாம். போதை.
ஒரு இரும்பு கரம் கொண்டு தமிழகத்தில் அதை முறியடிக்கணும் சார். இல்லைன்னா எதிர்கால வாழ்க்கையே போயிடுங்க. இவங்க லஞ்சம் வாங்கினா கூடங்க, ஊழல் அடித்தா கூட தர பரவாயில்லைங்க, எவ்வளோ வேணா ஊழல் அடிச்சுக்கிட்டோங்க, அது கூட அவ்வளோ பெரிய பாதிப்பு தராதுங்க. ஆனால் போதைப் பொருளுடைய புழக்கத்தை மட்டும் கட்டுப்படுத்த அரசாங்கத்தை கேட்டுக்கிறேன். முதல் முறையாக நான் சொல்கிறேன், ஊழல் பெருசாக போதை பெருசான்னா போதை பெருசு.
ரைட் சார்.
அதனால் ஊழலை கூட வாங்கிக்கோங்க.
தவறு.
இன்னும் 20% கமிஷன் அடிக்கிறீங்களா, 30% கூட அடிச்சுக்கோங்க. அதனுடைய பாதிப்பு பிற்காலத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம். பொதுமக்கள் நல்லா உன்னிப்பாக கவனிக்கிறாங்க, பார்த்துக்கலாம். எதிர்கட்சிங்க சரியாக இல்லாதனால உங்களுக்கு இந்த வெற்றி. இல்லைன்னா பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவும் அதிமுகவும் ஒன்று சேர்ந்திருந்தால் நிச்சயமாக தேர்தல் முடிவுகள் வேறு மாதிரி வந்திருக்கும்.
ம்
நான் வந்து திமுகனுடைய எதிர்ப்பு இல்லை, அதிமுகனுடைய ஆதரவு இல்லை. எனக்குன்னு ஒரு குழந்தை இருக்குது, நான் போய் தத்தெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நானே ஒரு கட்சியினுடைய தலைவர். அந்த முறையில் பாரதிய ஜனதா கட்சி தான் எதிர்காலத்தில் ஆட்சி அமைக்கும் என்று தெரிந்திருந்தும் தமிழக மக்கள் திமுகவுக்கு 40 சீட்டு கொடுத்தது எனக்கு வன்மையான வருத்தத்தை அளிக்கிறது.
ம்
ஏன்னு சொன்னால் 38 சீட்டு கொடுத்து இவங்க என்ன கீழ்ச்சாங்க, இப்போ 40 சீட்டு கொடுத்து என்ன கிழிக்க போகிறாங்க.
சார் அப்படி
அதே ஒரு கொஞ்சம் தனியாக நின்னாங்களோ ஒன்றா நின்னாங்களோ ஒரு 4 தலைவர்கள் அந்த கட்சிக்கு போட்டிருந்தாங்கன்னா அந்த கட்சி வந்து ஒரு 2 எம்பியாக இருந்திருப்பாங்க, 2 மந்திரியாக இருப்பாங்க.
ம்
தமிழ்நாட்டினுடைய வளம் வந்து மத்திய தொகுப்புலேருந்து நிறைய வந்திருக்கும், பல திட்டங்களை கொண்டு வந்திருப்பாருங்க. பொன்னார் தோட்டத்தெல்லாம் மன்னிக்கவே ஏற்கவே முடியாதுங்க. அந்த காலத்தில் காமராஜர் தோத்ததை எப்படி ஏற்க முடியாதோ, அண்ணா தோத்ததை எவ்வாறு ஏற்க முடியாதோ,
ம்
ஜானகி அம்மையார் தோத்ததை எவ்வாறு ஏற்க முடியாதோ அதே போன்று இதையும் ஏற்க முடியாதுங்க.
தொடர்ச்சியாக தோற்றுருக்காரு பொன்னார் வந்து பார்த்தீங்கன்னா முதல் தோற்று இப்போ தோற்றுருக்காரு கட்சி.
இந்த தடவை வந்து விஜய் வசந்த் ஜெயிச்சிருக்காரு. அந்த குடும்பம் எனக்கு நான் பல முறை சொல்லியிருக்கேன், 40 ஆண்டு கால நட்பு கொண்ட குடும்பத்தில் நான் ஒருத்தன் அவங்க குடும்பத்தில் இருந்தாலும் வசந்த் அவர்கள் இன்றைக்கு தோற்கிறதுனால ஒரு இழப்பும் இல்லை. பொன்னார் ஜெயிச்சிருந்தா மிகப்பெரிய அளவில் திட்டங்கள் வருவதற்கு அவர் மந்திரியாக இருப்பார். கடந்த காலத்திலே அவர் இணையமைச்சர், இந்த தடவை கேபினெட் அமைச்சராக வருவதற்கு வாய்ப்புண்டு. இப்போ இவர் வந்து என்ன பண்ண போகிறாரு?
ரைட்.
திருப்பியும் சொல்ல போகிறாரு ஸ்டாலின் கிட்ட போய் இது வரல அது வரலன்னு. உதயநிதி ஸ்டாலின் சொல்ல போகிறாரு, 100 ரூபா கொடுத்தோம், 1 ரூபா கொடுத்தோம், நம்மளுக்கு 29 பைசா தான் கொடுத்தது, இந்த வாட்டி 10 பைசா கூட கொடுக்க மாட்டாங்க. இப்போ 16,000 கோடி தரல, மத்திய மாநில பணத்தை போட்டு தான் ரயில்வே முடிக்கிறேன்றாங்க. நீங்கள் சும்மா சகட்டு மேனிக்கு வசப்பாடு இருந்தால் எவன் சார் கொடுப்பான்?
ம்
ஆதரிக்கிற கட்சி கொடுத்துட்டு போக போகிறான். இது வந்து அரசியல்.
உங்களை சுட்டி காட்டும் போது 3 விரல் என்ன சுட்டி காட்டுது, அது ஞாபகம். நீட்டுக்கு என்ன சொன்னீங்க? ஒரே கையெழுத்தில் போட்டுருவாங்க. அந்த மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அது மந்திரம், அது தந்திரம். நான் என்ன பண்ணுவேன்னா, நாங்கள் வந்தோடனே முதல் கையெழுத்தை போடுவோம். நீங்கள் அப்புறம் 5 அந்த ஒரு கையெழுத்துக்கு பதிலாக 50 லட்சம் கையெழுத்து வாங்கினீங்க. இப்போ என்ன சொல்கிறீங்க? நீட்டு விலக்குன்னு கேட்குறீங்க. சத்தியமாக அது நடக்காது. நீட்டு போனாலும் ஒரு நுழைவுத் தேர்வு தேவை.